இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம ஏழு நாட்களுக்கு இந்த வார ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள் மற்றும் மீனராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல மகர ராசி என்பர்களை எடுத்துக்கிடுவோம். சனி பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்குது. இந்த வாரம் தேவையில்லாமல் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கணும். அனைத்து வகையான பயணங்களையும் குறிப்பாக இரவில் தவிர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் ஒருவித உடல் வலியை அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் பண விஷயத்தில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் திடீரென பணம் பார்த்தீங்கன்னா பணம் பல இடங்களிலிருந்து பணவரவு வரும். ஆனால் இந்த நேரத்தில் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களை நன்கு தயார்படுத்திக்கிறணும். இந்த வாரம் உங்கள் பழைய நண்பர், துணை அல்லது காதலரை வேறு ஒருவருடன் பார்ப்பது உங்கள் மனதில் பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தி அது வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீங்க. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதை தவிர்க்கணும். இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் குருக்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவை பெற முடியாது. அதுக்கு பதிலாக அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் தேவகுரு வியாழன் நிலை பெற்று இருக்கு. நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உயர்கல்வி முடித்து வேலை தேடுனீங்கன்னா நல்ல ஒரு நிறுவனமாக பார்த்து நீங்கள் வேலையில் அமர்வீங்க. அது அழைப்பும் வரும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் அங்கே போகையில் ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களை முன்கூட்டியே தயார்படுத்திக்கணும். இல்லைன்னா இந்த வாய்ப்பையும் இழக்க போகிறீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்யணும்.
மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல அமாவாசை நிலையில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இணைகிறாங்க. எதையும் ஒரு தயக்கத்துடன் நீங்கள் அணுகும் வாரம்தான் இது. எல்லா விஷயங்களும் இழுத்து கொண்டு போய் தான் நல்லதாக முடியும். சிலருக்கு இதை செய்யலாமா வேணாமான்ற யோசனை இருக்கும். சிறு விஷயத்துக்கும் கோபப்படுவீங்க. வாழ்க்கை துணைவரும் பிள்ளைகளும் உங்கள் கோபத்தை பார்த்து அருகில் வருவதற்கு தயங்கவே செய்வாங்க. சிலருக்கு பிள்ளைகளால் தேவையற்ற பிரச்சனைகளும் விரயங்களும் இருக்கும். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் அமைப்புகள்லையும் வீட்லேயும் சில சஞ்சலங்களை சந்திச்சு கொண்டு இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா
உங்களுக்கு நல்ல செய்திகள் இந்த வாரம் வரும். என்னதான் நன்மைகள் நடந்தாலும் ராசிநாதன் சனி ரெண்டில் இருக்காரு, இது நல்லா நடக்குமா அப்படின்ற சந்தேகம்தான் உங்களை வச்சிருப்பாரு. உங்களுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் தன்னம்பிக்கை சற்று குறைவாகத்தான் இருக்கும். பனிரெண்டு ராசிகளில் மகரம் கடுமையாக உழைக்கும் ராசி என்பதால் மகரத்தில் பிறந்தவங்க ஒருபோதும் சோட போக மாட்டீங்க.
மகர ராசி என்பவர்களுக்கு வார முதல் நாளே சாதகமான நாளாக இருக்குது. உங்கள் புத்திசாலித்தனத்தை கொண்டு நீங்கள் நிறைய சாதிக்க போகிறீங்க. உங்கள் சுய முயற்சி மூலம் உங்கள் செயல்களில் வளர்ச்சி பார்ப்பீங்க. புதுமையான முறையை கையாள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்குகளில் வெற்றி பெறலாம். ரொம்ப அனுகூலமான நாள். நம்பிக்கை உணர்வு அதிகரிக்கும். செழிப்பான நாள். அமைதியாக உணர்வீங்க. வார நடுப்பகுதியில் மகிழ்ச்சியான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் மகிழ்ச்சி உங்கள் செயல்களில் வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பத்தாம் தேதி உங்கள் தேவையின் முன்னுரிமை அறிஞ்சு அதன்படி செயல்படுங்க. அதிக பொறுப்புகள் காரணமாக மும்முரமாக இருப்பீங்க. வார இறுதியில் அமைதியாக இருக்க கேளிக்கை நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளுங்க. அப்போ தான் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் அன்றாட செலவுகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. பக்குவமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலையை கையாளணும். இந்த போக்கு வேறுபாடுகளையும் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். சமநிலையான நாள்னே சொல்லலாம். நல்லுணர்வை நல்ல புரிந்துணர்வையும் பராமரிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் பல வழிகளில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல நம்பிக்கையுடன் இருப்பீங்க. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ராகு ரெண்டாம் வீட்டில் அமருது. நிதிநிலையில் முன்னேற்றம் இருக்கும். அத்தியாவசியமான வீட்டு பொருட்களை வாங்குறது உங்களுக்கு எளிதாகத்தான் இருக்குது. அதனால உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வாரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் தாராளமாக நடத்தையும் பயன்படுத்திக்கிருவீங்க. இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இது இருந்த பொழுதும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்திக்கலாம். உங்கள் இயல்பில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். அதனால் இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் வச்சிருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி இருக்குது. உங்கள் ராசிக்கான தொழில் ஜாதகத்தை பற்றி பேசணும்னா இந்த வாரம் பணியிடத்துடன் தொடர்புடையவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு பணியையும் புதிய ஆற்றலுடனும் வலிமையுடனும் செஞ்சு வெற்றி பெறுவீங்க. அரசு தேர்வுக்காக தயாராகும் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலை மாறி மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக அமையும். எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியை பெறுவாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் மாண்டைய நமக அப்படின்ற மந்திரத்தை தினமும் நாற்பத்தி நாலு முறை உச்சரிக்கணும். சிக்கல்களையே சந்திச்சு கொண்டிருக்கின்ற கும்பராசி என்பவர்களுக்கு குறைகள் தீரும் வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்குது. இதுவரை கிணத்துல போட்ட கல்லாக இருந்த எல்லாம் இனி சாதகமாக மாறி நன்மை அளிக்கும். குறிப்பாக போன வருடம் முழுவதும் கடுமையான போராட்டங்களையும் மன கஷ்டங்களையும் சந்தித்த அவிட்ட நட்சத்திரக்காரவங்களுக்கு இனிமே படிப்படியாக தீர்வுகள் தெரிய ஆரம்பிக்கும். மெதுவாக பிரச்சனைகள் இருந்து வெளியே வர பார்ப்பீங்க. ஆனால் இந்த வருடம் சதய நட்சத்திரக்காரவங்களுக்கு சற்று போராட்டம்தான். செவ்வாய் மூலம் பூமி பலம் ஏற்படுது. உங்களில் சிலருக்கு வீடு கட்டுவதற்கு அல்லது கட்டிய வீடு வாங்குவதற்கு தடையாக இருந்த அமைப்புகள் எல்லாம் விலகும். பெண்களுக்கு மன அழுத்தத்தை தந்து கொண்டிருந்த அலுவலக விஷயங்கள் இனி நல்லபடியாக தீர ஆரம்பிக்கும். குறிப்பாக டார்கெட் வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இனி நல்லபடியாக எல்லா வேலையும் அலுவலகங்களில் கண்டிப்பாக செஞ்சு நிம்மதியை பெறக்கூடிய வாரம். ஏழரை சனி நடப்பதனால காலபைரவருக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க.
வார தொடக்கமே கும்பராசி அன்பர்களுக்கு துடிப்பாக இல்லை. முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க. கஷ்ட நேரங்களில் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். உங்கள் செயல்களின் முடிவுகள் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீங்க. நல்ல மனநிலையில் இருப்பீங்க. மொத்தத்தில் சிறப்பான நாளாக எட்டாம் தேதி இருக்கும். ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பத்தாம் தேதி நன்மை விளையும் நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் பத்தாம் தேதி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மை அளிக்கும். சில விருப்பங்கள் இந்த வாரத்தில் நிறைவேறும். மேலும் வார நடுப்பகுதி பல மாறுதல்கள் இருக்கும். இனிமையான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வார நடுப்பகுதியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வார இறுதியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சூழ்நிலை இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்தான் இருக்குது. எடுக்கும் முக்கிய முடிவுகள் பலனளிக்கும். முக்கிய முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறந்தது. வார இறுதி பதிமூணாம் தேதி யூஸ் பண்ணாதீங்க. சுபகாரியங்கள் நடப்பது தாமதமாகும்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக வீட்டில் உட்காந்து சலிப்பே அடையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளை தொடர அல்லது நீங்கள் மிகவும் ரசிக்கும் விஷயங்களை செய்வதில் உங்கள் கூடுதல் நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. ஏன்னா நீங்கள் அதிக அளவில் மன அழுத்தத்தை இல்லாமல் வச்சுருக்க முடியுது. அதனால் இந்த வாரம் உங்கள் ரெண்டாம் வீட்டில் தேவகுரு வியாழன் இருக்குது. வணிகர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக தொடர்புடைய வணிகம் செஞ்சீங்கன்னா பெரிய ஒப்பந்தத்தின் வெற்றியின் மூலம் நல்ல நிதி நன்மைகளை பெற முடியுது. இருந்தாலும் ராகு உங்கள் முதல் வீட்டில் சந்திரன் ராசியில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேகமாக பணம் சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோ வேகமாக அது உங்கள் பிடியிலிருந்து கை நழுவி போயிடும். ஆனால் இது இருந்த பொழுதும் உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் இந்த வாரம் உங்களை எந்த பிரச்சனையிலும் சந்திக்கவே விடாது.
உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியிடம் ஏதேனும் நிதி உதவி கேட்டீங்கன்னா உங்களுக்கு பாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா உங்கள் சகோதர சகோதரிகள் உங்கள் மோசமான பொருளாதார நிலையை பார்த்து உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மறுத்துருவாங்க. இது தவிர இந்த வாரம் நீங்கள் வழக்கத்தை விட குறைவாக கடினமாக உழைக்க வேண்டி வரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்பின் நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும். இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் அதிகம் உழைச்சாலும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க. இது அதாவது இந்த நாள் மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் புகழையும் கைத்தட்டலையும் கொண்டுட்டு வரும். இது மாணவர்களின் மன உறுதியை உயர்த்துவது மட்டுமல்லாமல் முன்பை விட சிறப்பாக செயல்படவும் முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா சாலிசாவை ஜெயிக்கணும்.
எவ்வளவு வருமானம் வந்தாலும் மீனராசி அன்பர்களுக்கு சம்பாதித்த பணம் எங்கே போனதுன்னு தேடும் நிலையில தான் இந்த வாரம் முழுவதும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிலருக்கு ஆலயப்பணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும், வாய்ப்புகளும் தேடி வரும். ஆற்றோரத்தில் இருக்கும் பழமையான சிவாலயத்தில் இறைவாக்கும் தரிசனமும் கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா குலதெய்வ தரிசனம் பெறுவீங்க. அலுவலகத்தில் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பிற்கு வருவீங்க. மீனராசி அன்பர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பெரிய கஷ்டங்கள் எதுவும் இந்த வாரம் கிடையாது. உங்களில் முப்பது வயதுக்கு உள்ளே இருந்தீங்கன்னா எதிர்கால முன்னேற்றத்திற்கு துணை நிற்கும் நபர் ஒருவர் அறிமுகமாவார். அவர் மூலமாக உங்களின் எதிர்கால வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது. ஏழில் கேது அமர்ந்து ஏழுக்குடைய புதன் அமாவாசை சந்திரனுடன் இணைஞ்சிருக்காரு. சிலர் வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத வழியில் பணத்தை செலவு செய்வீங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை செலவு செய்வதற்கு முன்னாடி ஒன்றுக்கு நானூறு முறை யோசிங்க, அப்போ தான் நல்லது. அரசு தனியார் துறை ஊழியராக இருந்தீங்கன்னா நன்மைகள் உண்டு. சகோதர உதவி கண்டிப்பாக கிடைக்கும். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் வார தொடக்கத்தில் இல்லை. மின் சாதனங்களை பயன்படுத்தையில் கவனமாக இருக்கணும். வாகனம் ஓட்டையில் கவனமாக இருக்கணும். தியான பயிற்சி ஆறுதல் அளிக்கும். வார தொடக்கத்தில் மந்த நிலை தான் இருக்குது. செயல்கள் செய்யல கவனமாக இருக்கணும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலம் நீங்கள் எட்டாம் தேதி சிறிது வெற்றி பெறுவீங்க. ஒன்பதாம் தேதி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி வரும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. வார நடுப்பகுதியில் அதிக நேரம் செயல்பட வேண்டி வரும். பத்தாம் தேதி ரொம்ப பொறுப்புகள் இருக்கும். அதனால் உங்கள் வேலையிலேயே நீங்கள் மூழ்கியே இருப்பீங்க. உங்கள் இலக்குகள் அடைவதற்கு ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டி வரும். வார இறுதியில் மகிழ்ச்சிகரமான வாய்ப்பு இருக்கும். மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. என்றாலும் முக்கிய முடிவுகளை எடுக்க வேணாம். இந்த வார இறுதியில் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நீங்கள் ஆற்றலுடனும் உறுதியுடனும் இருப்பீங்க. இதுவரை அந்த பதிவில்
மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.